வணக்கம். ஒரு விஷயத்தை இங்கே சொல்லணும். அதாவது ஈரோடுலேருந்து பிரபா அப்படின்னு ஒரு பெண்மணி, அப்புறம் சென்னையிலேருந்து உஷா அப்படின்னு ஒருத்தங்க, அப்புறம் காரைக்குடி அப்படிலேருந்து தெய்வானை அப்படிங்கிறவங்க, திருச்சியிலேருந்து பிரகாஷ், திருநெல்வேலி அந்த ஊர்லேருந்து சாமிநாதன் அப்படின்னு ஒரு தம்பி ரொம்ப நல்லா பரபரப்பாக பேசினாப்புல. அப்புறம் நந்தினி அப்படின்னு ஒரு பெண், பெங்களூர்லேருந்து நந்தினி அப்படின்னு, கிட்டத்தட்ட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் எனக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நான் ANDHAGAN படம் ஓடிடியில் வந்திருக்கிற விஷயத்தையும் பிரசாந்தை பற்றியுமா நான் பேசியிருந்த வீடியோவை பார்த்துட்டு அத்தனை பேரும் அந்த பெங்களூரு, திருநெல்வேலி, திருச்சி, திருநெல்வேலி அப்படின்னு சென்னைன்னு எல்லா ஊருக்காரங்களும் ஒன்றா பேசி கூடி பேசியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. என்னன்னா எல்லாருமே பிரசாந்த் சார் அடுத்த படம் என்ன சார் நடிக்கிறாரு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா வியப்பா இருந்தது. விஜய் அடுத்த படம் என்ன நடிக்கிறாரு அப்படின்னு கேட்கலாம், இப்போ கேட்க முடியாது, ஏன்னா அவர் தலைவர் ஆயிட்டாரு, கட்சி தலைவர் ஆயிட்டாரு. இன்னைக்கு சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படம் என்ன, சூரி அடுத்த படத்துல என்ன நடிக்கிறாரு, சசிகுமார் சார் என்ன படத்துல நடிக்கிறாரு அப்படின்லாம் கேட்கலாம். ஆனா பிரசாந்த் அப்படிங்கிற அந்த 90ஸ்னுடைய அந்த ஒரு சாக்லேட் பாய்க்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, இன்னமும் அவரை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத தான் நான் பார்த்தேன். அதனால தான் அவருக்கு டாப் ஸ்டார் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க பிரசாந்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க, ஏகப்பட்ட பேர் என்னென்னமோலாம் நிறைய படங்கள்லாம் கொடுத்து என்னென்னமோலாம் சாதனை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்களேங்க, இன்னமும் உங்களுக்கு பிரசாந்தை பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன். சார் எங்க பிரசாந்தை போல ஒரு பேரழகன் கிடையாது சார் அப்படின்னாங்க. என்ன படம்னா ஒவ்வொரு படத்தையும் 20 தடவை, 15 தடவை, 30 தடவை பார்த்துருக்கேன் அப்படின்றாங்க. பாலுமகேந்திரா சார் டைரக்ஷன்ல பிரசாந்த் நடித்த அந்த படத்தை நான் எத்தனை தடவை பார்த்தேனே அப்படின்னு கணக்கே கிடையாது அப்படின்னு நந்தினி அப்படிங்கிற ஒரு பெண்மணி சொன்னாங்க. அப்படியாங்க, நாங்கள் ஐயோ பிரசாந்த் பிரமாதமாக நடிச்சிருப்பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அதை ஒரு சாக்லேட் பாய் என்ன எப்படி இருப்பாரோ அப்படி ஒரு அழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொருத்தர் சொல்லும்போது, சார் பிரசாந்துக்கு ப்ளஸ் பாயிண்டே அந்த சிரிச்ச முகம்தான் சார். ஆனால் அந்த பிரசாந்த் அப்பு திரைப்படத்திலையும் திருடா திருடி திரைப்படத்திலையும் கொஞ்சம் உருன்னு இருக்கிற ஒரு கேரக்டராக இருக்கும் சார். படம் முழுக்க ஒரு சோகத்தோடையும் ஒரு கோபத்தோடையும் இருக்கிற வசந்த் சார் இயக்கிய அந்த அப்பு திரைப்படமா இருக்கட்டும், மணிரத்னம் சார் இயக்கிய அந்த திருடா திருடா அந்த படமா இருக்கட்டும், அதுல அப்படி ஒரு வெரைட்டியை காமிச்சிருப்பார் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சார் பிரசாந்துக்கு இந்த கேரக்டர் தான் இல்லை சார், எந்த கேரக்டரா இருந்தாலும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம்மா நிச்சயமா வரும். அவரால் வைகாசி பொறந்தாச்சி மாதிரியான படத்துல தான் அறிமுகமானாரு. அதே சமயத்துல செம்பருத்தி மாதிரி ஒரு படத்துல துள்ள துடிக்கிற ஒரு லவ் பாயாவும் அவர் பிரமாதம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன். சார் ஷாக் ஷாக்ல மனுஷன் பட்டையை கிளப்பியிருப்பார் சார். அட்டகாசமான படம் சார். பிரசாந்த் மீனா ஜோடி அவ்வளவு கிளாமரா அவ்வளவு அழகா இருக்கும் சார். மீனா கிளாமரா இருக்காங்களோ இல்லையோ, பிரசாந்த் அவ்வளோ கிளாமரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யோசிச்சு பார்க்க யோசிச்சு பார்க்க பிரசாந்த் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கலைஞனை நாம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு தான் தோணுச்சு. ஒரு தயாரிப்பாளருடைய மகன் அவர் சமீபத்தில் பேசும்போது சொன்னார், அதாவது எங்கள் படத்துக்கு வந்து பிரசாந்தை நாங்கள் புக் பண்ணிட்டோம், பூஜையெல்லாம் போட்டோம், சம்பளத்துக்கு ஒரு அட்வான்ஸ் தொகையும் ஒரு தொகை 2 லட்சமோ என்னமோ சொன்னாங்க, அப்படி கொடுத்துட்டோம். ஆனால் பட பூஜை அன்னைக்கு பிரசாந்த் வரல, ஃபோனும் எடுக்கலை, அவங்க தந்தையார் தியாகராஜன் சாரும் ஃபோன் எடுக்கலை. ஆனால் பாருங்க, அவங்க நேரடியாகவே வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. அப்படி வந்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி சங்கர் வந்து ஜீன்ஸுங்கிற ஒரு படம் எடுக்கிறாப்புல, பையனை வச்சு தான் எடுக்கிறாப்புல, பிரசாந்தை வச்சு தான் எடுக்கிறாப்புல, இதுக்கு ஃபுல் கால்ஷீட்டு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று போட்டு 2 வருஷம் வேற எந்த படத்துலையும் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சங்கர் சொல்லியிருக்கிறாரு. வெளிநாடுகளில் தான் நிறைய காட்சிகள் படமாக்குறாங்களாம், அதனால இந்த படத்தில் எங்களால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க பிரசாந்தும் தியாகராஜன் சாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயாரிப்பாளர் சமீபத்தில், தயாரிப்பாளருடைய மகன் அப்படி சொன்னார், சமீபத்தில் ஒரு பேட்டியில் பார்த்தேன். அதே போல் அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொன்னது தான், பிரசாந்த் மேலே இருக்கிற அந்த அந்த அன்பு இருக்குல்ல, அது பல மடங்கு மதிப்பாகவும் மரியாதையாகவும் எனக்கு பெருக ஆரம்பிச்சதுன்னு தான் சொல்லணும். என்னன்னா, அதெல்லாம் முடிச்சுட்டு பரவாயில்லைங்க, அதனால என்ன, சங்கர் படங்கிறது பெரிய படமாச்சுங்க, இன்னைக்கு பெரிய டைரக்டருங்க சங்கர், இந்தியாவே திரும்பி பார்க்குற ஒரு டைரக்டர் அவர். அவர் படத்துல நடிக்கிறதுனாக்கா சந்தோஷம் தாங்கன்னு அந்த டைரக்டரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. டைரக்டர் தான் அந்த படத்துக்கு ப்ரொடியூசரும் அவர் தான், டைரக்டரும் அவர் தான். உடனடியாக நடிகர் தியாகராஜன் சார் செய்தது தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். உடனே அவர் என்ன செஞ்சிருக்காரு, பணத்தையே நிறைய பேர் அட்வான்ஸை கூட திருப்பி தரமாட்டாங்க, நடிக்கிறதுக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் பணத்தையே திருப்பி கொடுக்காம நடிக்கவும் செய்யாம இருக்கிறவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் தியாகராஜன் சார் எவ்வளவு ஜென்டிலா நடந்துக்கிட்டாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். என்ன அப்படின்னா, அந்த தயாரிப்பாளர் டைரக்டர், தயாரிப்பாளர் பிளஸ் டைரக்டர் அவருடைய மகன் சொல்றாரு, தியாகராஜன் சார் வந்து எங்களுக்கு பையனுக்கு கொடுத்தீங்களா அட்வான்ஸு 2 லட்சம் ரூபாயா, அந்த பணமும் இந்த பூஜைக்குன்னு போட்டீங்க இல்லையா, செலவாயிருக்கு இல்லையா, அதுக்கு உண்டான தொகையாக 2 லட்சமும் நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அப்படியே டேபிளில் வச்சிருக்கேன்.
இப்படி ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் நடக்குமா? அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் அப்படி தியாகராஜன் சார் ஒரு பெரிய மனதோட இருந்திருக்கார். அவரும் ஒரு தயாரிப்பாளர் தான், அவரும் ஒரு நடிகர் தான், தியாகராஜன் சாரும் ஒரு அட்டகாசமான டைரக்டர் தான். அதனால ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி ஒரு தயாரிப்பாளருடைய பெயின், ஒரு டைரக்டருடைய பெயின், ஒரு நடிகருடைய சிக்கல்கள் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருந்து, இதெல்லாம் தாண்டி மனிதாபிமானம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லங்க, இன்னைக்கு யாருக்கு இருக்கு சினிமாவில்? அப்படி ஒரு மனிதாபிமானத்தோட அந்த விஷயத்தை அணுகியிருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த தயாரிப்பாளருடைய இயக்குனருடைய மகன் சமீபத்தில் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தார். இன்னைக்கு பார்த்தா பிரசாந்துக்கு எனக்கு அவ்வளவு ஃபோன் வருது, அவ்வளவு பேர் பாராட்டுறாங்க, அவ்வளவு பேர் பிரசாந்தோட அடுத்த படம் எப்போங்க வரும், எப்போங்க வருது, என்னங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னும் போது பிரசாந்துங்கிற ஒரு அற்புதமான நடிகருக்கு படங்கள் வேணா இப்போ குறைஞ்சிருக்கலாம், ஆனால் பிரசாந்துங்கிற ஒரு நடிகரை இன்னமும் கொண்டாடிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உறுதியான விஷயமா இதில் எனக்கு தெரிஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு அப்பு மாதிரி ஒரு கதாபாத்திரமா இருக்கட்டும், அல்லது ஒரு கண்ணெதிரே தோன்றினாள் மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கட்டும், ஜீன்ஸ் மாதிரி ஒரு படமாக இருக்கட்டும், எந்த விதமான ஆணழகன் மாதிரி ஒரு படத்தை காமெடி ஜேனரில் அந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. இது மாதிரி எந்த ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் அழகாக பொருந்தி தனக்குன்னு ஒரு ஸ்டைலை வச்சுக்கிட்டு நடிக்கிற பிரசாந்த் அவர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டுல ஒரு அட்டகாசமான படம் ஒன்று அவர் புக்காயிருக்காரு. அந்த படத்தினுடைய வேலைகள் 2025 ஆரம்பமாகுதுங்கிறத அந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவின் மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் பிரசாந்த், டாப் ஸ்டார் பிரசாந்தோடைய ரசிகர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வாழ்த்துக்கள் போடுங்க. இந்த 2025 பிரசாந்த் ஒரு ஹிட்டு படம் கொடுக்க போறது உறுதி, எழுதி வச்சுக்கோங்க.